வணக்கம். உலகமெங்கிலும் நிறைந்திருக்கும் மாலை முரசு அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று பதினாறு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதியில் தேய்பிரையில் வரக்கூடிய திருதியை திதியில் சந்திராஷ்டமம் என்பது பரணி நட்சத்திரத்திற்கு வருகிறது. பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷம். மேஷராசி என்பவர்களுக்கு மூணு விஷயம். சில காரிய தடைகள் ஏற்படலாம். அதற்காக பயம் என்பது தேவையில்லை. எது ஒன்று இன்னைக்கு தோக்குறதோ அந்த தோல்விதான் நாளைய வெற்றி. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இன்றைக்கு ஏற்படக்கூடிய அத்தனை தடைகளும் தாமதங்களும் உங்களுடைய எதிர்கால வெற்றியை குறிப்பதாகும். ரிஷபம். ரிஷபராசி என்பவர்களுக்கு மிகவும் லாபகரமான ஒரு நாள். பொருளாதாரம் மட்டும் சரியா இருந்ததுன்னா போதும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இன்னைக்கு எல்லாமே சாத்தியமாக இருக்கு. அப்பா அம்மாவை மட்டும்தான் வாங்க முடியல. பொருளாதார நிலையில முன்னேற்றம் வரும் பொழுது ஒரு மனிதன் எதையும் சாதிக்கின்ற பலத்தை பெறுகிறான் என்பது உண்மை, சத்தியம். அதற்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு உதாரண நாளாக வருகிறது. நீங்க எந்த நினைச்சும் கவலைப்படாம செய்ய வேண்டிய காரியத்துல கண்ணாக இருந்து உங்களுடைய முயற்சிகளை முன்னிறுத்தும் பொழுது வெற்றி உங்கள் வீடு தேடி வரும். மிதுனம். மிதுன ராசி அன்பர்களுக்கு பயம். இந்த பயத்துடைய காரணத்தை ரொம்ப ஆராய்ந்து யோசிக்கும் பொழுது ரெண்டு காரணம். இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற பயம், நடந்துருச்சுன்னா என்ன பண்றதுங்கிற பயம். சந்தேகம் உள்ள மனதில்தான் பயம் என்பது குடியேற முடியும். இந்த சந்தேகம் என்பது நாம நமக்கு போட்டுக்கிற சத்ரு. சந்தேகம் என்பது தேவையில்லை. எல்லா உயிர்களையும் படைக்கக்கூடிய ஆண்டவன் அத்தனை உயிர்களுக்கும் உணவை அவர்தான் தயார் செய்கிறார். எறும்பிலிருந்து ஆரம்பிச்சு மனிதன் வரைக்கும் எல்லாருக்கும் உணவு கிடைக்குது, நீர் கிடைக்குது, இருக்க இடம் கிடைக்குது. எல்லாம் கொடுக்கக்கூடிய ஆண்டவன் உங்களையா கைவிட்டுற போறார்? நீங்க தைரியமா இருக்கணும், அதுதான் முக்கியம். கடகம். கடகராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள்ல எதிரிகளுடைய தொல்லை, எதிரிகளுடைய தொந்தரவு என்பது அதிகரிக்கும். உடனே கடகராசி என்பவர்கள், இப்பதானே சார் அஷ்டம சனியிலேருந்து வெளில வந்திருக்கோம், திருப்பி முதல்ல இருந்தா அந்த பயம் தேவையில்லை. யார் உங்களை எதிர்க்க முடியும்? ஏன் உங்களுக்கு பகை?
ஒருத்தன் லைஃப்பில் முன்னேறானா மட்டும்தான் அவனுக்கு எதிர்ப்புகளும் எதிரிகளும் இருக்க முடியும். எதுக்குமே உதவாத பிரயோஜனம் இல்லாத ஒரு நபர் ஒரு வீட்டுக்குள்ளேயே அடங்கியிருக்கார். அவர் யார் எதிர்க்க போகிறாங்க? அந்த வகையில் பார்க்கும்போது உங்களுக்கான வாழ்க்கை என்பது எதிர்காலத்தில் நிச்சயம் இருக்குது. அதற்காக ஒரு முன்னேற்பாடு தான் இன்றைய எதிர்ப்பு. சிம்மம். சிம்மராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான நாள் இன்று. பொருளாதார வகையில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள். காசு வந்துருச்சு அப்படின்னு உடனே சிம்மராசிக்கு இருப்பு கொள்ளாது. இந்த பானை சோறு வீட்டில் இருக்கும் போது கண்ணு உறங்காதுன்னு சொல்கிற மாதிரி தயவு கூர்ந்து சிம்மராசி என்பவர்கள் நிதானத்தை கைப்பிடிக்க வேண்டும். நிதானத்துடன் செயல்பட வேண்டும். காசை பார்த்து பார்த்து செலவு பண்ணணும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, காசு இல்லாத போது ரொம்ப வருத்தமும், காசு இருக்கும்போது அதிகப்படியான சந்தோஷமும் அடையக்கூடாது. உங்ககிட்ட இருக்க வரைக்கும் தான் உங்கள் பணம். தூக்கி வாரி இறைச்சிட்டிங்கன்னு சொன்னால் அந்த பணத்தை திருப்பி சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். இதை மனசில் நிறுத்தி நீங்கள் செயல்படணும். கன்னி. கன்னிராசினியர்களுக்கு சற்று பொருளாதார வகையில் பின்தங்க வரக்கூடிய நாள். சில வியாபார சிறு சிறு நஷ்டங்கள் ஏற்படலாம். சில கொடுக்கல் வாங்கல்களில் சில பிரச்சனைகள் வரலாம். எல்லாம் வந்தால் என்ன, வாழ்க்கையில் எல்லாமே இருக்கிறது தானே. அது இருந்தால் தானே அது வாழ்க்கை, சகஜம் தானே. ஆனால் எல்லாத்தையும் தாண்டி ஜெயிக்கும் போது அதை தான் வரலாறுன்னு சொல்கிறோம். உங்களுக்கான வரலாறு நீங்கள் படைக்கத்தான் போகிறீங்க. இன்றைய பிரச்சனை சிறு பிரச்சனை, அதை மறந்து தன்னம்பிக்கையோட தைரியமாக நீங்கள் எந்தெந்த செயல்களில் இன்னைக்கு ஈடுபடுறீங்களோ அதெல்லாம் கவனமாக செயல்படும் பொழுது இதை தவிர்க்க முடியும். வேகத்தோடு சேர்ந்த விவேகம் இன்றைய தேவை. துலாம். துலாம் ராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப நல்ல நாள். எந்த முயற்சிகளில் நீங்கள் ஈடுபட்டாலும் சரி, நீங்கள் செய்ய வேண்டிய வேலை எதுவாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு அதை நீங்கள் முற்பட்டு செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி என்பது உறுதியாக கிடைக்கும். துலாம் ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் இன்று நீ எடுக்கக்கூடிய எல்லா முயற்சியும் கைகூடும். முயன்றால் முடியாதது இல்லை அப்படின்னு உலகத்துக்கு சொன்னதே நீங்கள் தான். கடின உழைப்பாளிகள், தர்மத்தின் வழியில் நடப்பவர்கள். உங்களுக்கு ஏன் பயம்? புதிய விஷயங்களை தொடங்குங்க, புதிய வியாபாரங்களை தொடங்குங்க, வெற்றி உங்களுக்கு. விருச்சிகம். விருச்சிக ராசி என்பவர்களுக்கு மிகவும் உங்களுக்கு தேவையான மருந்து தான் இன்னைக்கு கிடைக்கும். ஊக்கம், இன்ஸ்பிரேஷன். நீங்கள் எதை எது வேணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கிடைக்கும். மன அழுத்தத்திலிருந்து விடுபடக்கூடிய ஒரு நாள். எதிர்கால திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு நாள். நீங்கள் ஒரு பிளான் வச்சுருப்பீங்க, அதாவது கடவுள் வந்து ஒரு பிளான் வச்சுருப்பார், இது மாறுதி நடக்குது அப்படிங்கிற பயமெல்லாம் வேண்டாம். எல்லா கெட்ட காலமும் முடிஞ்சு நல்ல காலத்துக்கான தொடக்கம் இன்று உங்களுக்கு ஆரம்பிக்குது. தனுசு. தனுசு ராசி நேயர்களுக்கு அற்புதமான நாள் இன்று.
விட்டுப்போன பந்தங்கள், அன்பு, பாசம் இதையெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். குடும்பத்துடன் சேர்ந்து மகிழ்ச்சிகரமான தருணங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு நாள். நல்ல நினைவலைகளை தரக்கூடிய நாள். எல்லா மனிதனும் வாழ்ந்து முடிஞ்சதுக்கப்புறம் திரும்பி பார்த்தா நல்ல நினைவலைகள் இருக்கணும். அதுதான் வாழ்க்கையில் நாம் சம்பாதிக்கக்கூடிய சொத்து. அந்த சொத்து இன்னைக்கு உங்களுக்கு நிறைய சேரும். மகரம். மகர ராசி என்பவர்களுக்கு அற்புதமான நாள். வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் செல்லக்கூடிய ஒரு நாள். வேலை செய்யக்கூடிய இடத்தில் உங்களுடைய உழைப்பிற்கான மதிப்பையும் அங்கீகாரத்தையும் பெறக்கூடிய நாள். வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொடர்புகளுடன் இன்று அது சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் அதிகரிக்கக்கூடிய நாள். வீட்டில் குழந்தை செல்வங்களால் பெருமை அடையக்கூடிய ஒரு நாள். ஒட்டுமொத்தத்தில் இந்த நாள் ஒரு வரப்பிரசாதம். கும்பம். கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய நாளானது நல்ல மன இன்பத்தையும் மன மகிழ்ச்சியையும் தரக்கூடிய நாள். அத்துணை கும்பராசி நேயர்களுக்கும் இன்று முதல் ஒரு நல்ல தொடக்கம் ஆரம்பம். பழையன கழிதலும் புதியன பிறத்தலும் அப்படின்னு சொல்ற மாதிரி இது வரைக்கும் என்ன நடந்தாலும் ஓகே, இன்னைக்குலேருந்து நல்ல வாழ்க்கை, நல்ல எண்ணங்கள், நல்ல சொற்கள், நல்ல செயல்கள், இது எல்லாம் இருக்கும்போது நல்லது எப்படி நடக்காம போகும்? மீனம். மீனராசி அன்பர்களுக்கு அருமையான நாள். எல்லா விதமான புதிய முடிவுகளை எடுக்க சரியான ஒரு நாள். மனம் உற்சாகத்துடன் செயல்படும். எந்த விஷயத்தையும் தீர்க்கமாக நீங்கள் முடிவெடுப்பீர்கள். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுடைய எதிர்காலத்தில் மிக முக்கிய பங்காற்றும். எந்த வகையில் பார்த்தாலும் கூட மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு அருமையான அற்புதமான ஆச்சரியத்தை தரக்கூடிய ஒரு நாள். இன்று பதினாறு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதிக்கான பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகல விதமான சௌபாகியங்களையும் அள்ளித் தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.